அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பிரசன்ன கேள்வி தான். என்னென்னா வந்து கணவர் கேட்குறாரு என்னென்னா, குழந்தை நல்லபடியாக பிறக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அது வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து பிரசனம், இது ஜாதகமோ எதுவுமோ இல்லை, பிரசனத்தை வச்சு நம்ம வந்து கரெக்டாக சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஸ்திர உதயம் வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்னா அந்த லக்னாதிபதி சனியே வந்து பார்த்திங்கன்னா நீசமாக இருக்கார். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பலம் இழந்திருக்குங்கிறத ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கவிப்பு கவிப்பு சந்திரனை கவிக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரங்கிறது தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா அந்த முட்டை உருவாகிறதுன்னு சொல்லுவோம், கரு உருவாகிறதுங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ இது ஜோதிடம் படித்தவர்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அது கவிப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக என்ன ஆகுதுன்னா நம்ம ட்ராவலிங் பண்ணக்கூடாது, அதில் கொஞ்சம் முன்னா முழுமையாக உருவாகலை, அதில் ப்ராப்ளம் இருக்குங்கிறத ஈஸியாக நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. இப்போ நம்ம அவங்ககிட்ட வந்து எதுக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம் இந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு இது சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, ஸோ இன்னும் ஸ்கேன் பண்ணி பார்த்துங்க, எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துங்க, கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்குது. ஸோ முன்கூட்டியே போய் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன மெடிக்கல் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லதுங்கிறத நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து என்னென்னா அவர் கேட்குறதுக்கும் இங்கே வந்து கிரகங்கள் அமையிறதும் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் அப்படியே துல்லியமாக இருக்குது. ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்வி கேட்டு இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஏன் இந்த கேள்வி கேட்குறீங்கும் போது அவர் அதெல்லாம் சொல்லும்போது ஸோ அப்போ உள்ளே வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பாதிப்பு ஆயிருக்கு அப்படிங்கிறத அழகாக இந்த பிரசனம் வந்து காட்டுது. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுங்க, நம்ம ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே போய் அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேன் பண்ணி ஸோ என்ன வந்து கரு வளர்கிறதுக்கு இன்னும் என்ன மாதிரி மெடிக்கல் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறந்தது. ஸோ அதான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஸோ ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லாமல் ஒரு கேள்விக்கு தனிப்பட்ட ரீதியாக ஈஸியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக ரிசல்ட் எடுக்க முடியும். அதான் பிரசன்ன ஜோதிடம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது கன்சல்டேஷன் வேணும்னால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.